இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த மத சொற்பொழிவு நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்ட நிலையில் அங்கு ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி குழந்தைகள், வயோதிபர்கள், பெண்கள் உட்பட 107 பேர் உயிரிழந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் பகுதியில் அமைந்திருக்கின்ற ரதி பன்பூர் எனும் கிராமத்தில் மத போதகர் ஒருவரின் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றதோடு இதற்காக அமைக்கப்பட்ட கூடாரத்தில் பெருந்திரளான மக்கள் கூடிய நிலையில் அங்கு சன நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சன நெரிசலில் சிக்கி 107 பேர் உயிரிழந்ததோடு இந்த சம்பவம் அனைவரையும் சோகத்திலும் ஆழ்த்தியிருக்கிறது. இன்று மதியம் வரை 27 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 107ஆக அதிகரித்திருப்பதாகவும் அவர்களின் உடல்களை அடையாளம் காணும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். சன நெரிசலின் காரணமாகவே இத்தனை உயிரிழப்புகள் நிகழ்ந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மேலும் உயிரிழந்தோரினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு காயமடைந்த நபர் ஒருவர் தெரிவிக்கையில், இந்த மத நிகழ்வு முடிவடைந்ததும் நெரிசல் ஏற்பட்டதாகவும் ஏராளமானோர் திரண்டிருந்த நிலையில் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறுவதற்கான போதிய அளவான வெளியேறும் வழிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கவில்லை என்றும் ஒருவர் மீது ஒருவர் விழுந்த நிலையில் நெரிசல் ஏற்பட்டதாகவும் சிலர் மயக்கமடைந்ததாகவும் மேலும் சிலர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உயிரிழந்தவர்களுக்கு அந்த மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இரங்கல் வெளியிட்டிருக்கின்றார். காயமடைந்தவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அவர்களுக்கு சிகிச்சை அளிக்குமாறும் நிவாரணப் பணிகளை விரைந்து மேற்கொள்ளவும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். மேலும் 2 காவல் நிலைய உயர் அதிகாரிகளினுடைய தலைமையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறும் அறிவுறுத்தியிருக்கின்றார். இதேவேளை இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். அதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பல பக்தர்கள் உயிரிழந்த நிகழ்வு வேதனையை தருகின்றது என்றும் குடும்ப உறுப்பினர்களை இழந்து வாடும் மக்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கின்றார்.